எல்லாரும் நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம், தகுதி இல்லாத மனிதர்களுக்கு கூட அதிர்ஷ்டம் தான் வாழ்க்கையில் உச்சத்தை தொடுவாங்கன்னு. கிடையாது. பிரபஞ்சத்திற்கு யாரை எந்த இடத்துல எப்படி யார் மூலியமாக உட்கார வைக்கணும்னு தெரியும். ஒரு விவசாய குடும்பத்தில் சாதாரண இடத்துல பிறந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் mgr கட்சியை தொடங்கும் போது சேர்ந்து, அதற்கு பிறகு சிலுவம்பாளையம் அப்படிங்கிற குக்கிராமத்திலிருந்து ஊராட்சி தேர்தலில் உள்ளாட்சி தேர்தலில் தோல்வி அடைஞ்சு, அதற்கு பிறகு mgr மறைந்ததற்கு பிறகு ஜெயா அணி ஜானகி அணின்னு இரண்டு அணி பிரியுது. ஜெயா அணின்னு சொல்லப்படக்கூடிய ஜெயலலிதா அம்மையாருடைய அணியில் இரட்டை சேவல் சின்னத்தில் போட்டியிட்டு முதல் சட்டமன்ற உறுப்பினராக உள்ள போகிறார். இரண்டாவது முறையும் வெற்றி அடைகிறார். அதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமியை பெயர் மாற்றம் அடையுது. அதற்கு பிறகு அவர் வாழ்க்கையில் நிறைய போராட்டங்கள், முன்னேற்றங்கள், சறுக்கல்கள், தோல்விகள் எல்லாம் அடைஞ்சதுக்கு பிறகு தான் இவருக்கு முதலமைச்சர் பதவி இவர் தேடி போகல, இவரை தேடி வந்துச்சு. அதற்கான காரணம் என்னங்கிற விஷயத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தகுதி இல்லாத மனிதர்களுக்கு பிரபஞ்சம் எந்த விஷயத்தையும் செய்யாது. ஒரு விஷயம் தானாக நடக்குதுனாலும் எதிர்பாராத அதிர்ஷ்டம் நீங்கள் சொன்னாலும் கூட தகுதி மிக்க மனிதர்களுக்கு மட்டுமே உரிய பதவி தானாக தேடி போய் சேரும். அதன் அடிப்படையில் எடப்பாடி கே பழனிசாமியோட ஜாதகத்தில் லக்கணம், லக்னாதிபதி, ராசி, ராசி அதிபதி, பூர்வ புண்ணியஸ்தானமாக இருக்கக்கூடிய ஐந்தாம் இடத்ததிபதி, பாக்கியஸ்தானமாக இருக்கக்கூடிய ஒன்பதாம் இடத்ததிபதி உச்சம் பெற்று வலுவாக இருக்கிறது. இது எல்லாமே அவர் இந்த துறையில் இந்த இடத்துல முதலமைச்சராக வர்றதுக்காக காலம் செய்த விளையாட்டுன்னு மட்டும் புரிஞ்சுங்க. ஏன்னா காலம்தான் எல்லா விஷயத்தையும் தீர்மானிக்கும். அவருடைய ஜாதகத்தில் லக்னத்திலே குரு திக்பலமாக இருக்கிறார். லக்னத்திலே குரு திக்பலமாக இருந்து அவர் எந்த இடத்தை பார்க்குறார்? ஐந்தாம் இடத்தை பார்க்குறார், ஏழாம் இடத்தை பார்க்குறார், ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார். ஐந்தாம் இடம்ங்கிறது தனக்கு கீழே வேலை செய்கிறவங்க அல்லது வேலையாட்கள், மனம், எண்ணம், சிந்தனை, புத்தி, அதன் வழியாக வாழ்க்கையில் ஜெயிக்கிறது, ராஜதந்திரம், சாணக்கியத்தனம், இதெல்லாம் ஐந்தாம் இடம் தான். அந்த ஐந்தாம் இடத்திற்கு குருவுடைய பார்வை கிடைச்சதுனாலையும், அந்த ஐந்தாம் இடத்திற்கு அருகாமையில் சந்திரன் இருந்ததுனாலையும், முழு வளர்பிறை சந்திரன் இருந்ததுனாலையும், சுக்கிரன் உச்ச சுக்கிரன் பார்த்ததுனாலையும், அந்த ஐந்தாம் இடத்ததிபதி பாக்கியஸ்தானமாக இருக்கக்கூடிய ஒன்பதாம் பாவகத்தில் இருந்ததுனாலையும், இவர் வாழ்க்கையில் சாணக்கியத்தனத்தினால ராஜதந்திரத்தினால மிகவும் நுட்பமாக நுணுக்கமாக அடுத்தவங்க மனசில் இடம் பிடிச்சி உச்சபட்ச பதவியாக இருக்கக்கூடிய முதலமைச்சர் பதவிக்கு வந்தார். அவரோட தேதி, மாதம், வருடத்துடைய ஹீப்ரு பிரமிடன் 2. அவர் பிறந்த தேதி 20, அதுவும் 2. இந்த இரண்டாம் எண்ணை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். கவனம் சற்று குறைவாக இருந்தால் தோக்கடிக்கவும் செய்யும். ஏன்னா அக்டோபர் 2ஆம் தேதி தான் காந்தி பிறந்திருந்தார். இதெல்லாம் இல்லாமல் ஹிட்லர், முசோலினி, லார்டு கிளைவ் இவங்களுடைய பிறந்த தேதியும் இரண்டாம் எண் சந்திரனுடைய ஆதிக்கத்துக்குட்பட்ட தேதியாக இருந்த ஒரு காரணத்தினால கடந்த காலங்களில் இவங்க எல்லாமே துரோகத்தால் வீழ்த்தப்பட்டார்கள்.